நண்பர்களே, இந்தியா வெறும் இரண்டு நாட்களில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இவ்வளவு பெரிய இராஜதந்திர நகர்வை எடுத்து, அதன் தாக்கத்தால் சவுதி அரேபியா போன்ற மாபெரும் சக்தி மற்றும் செல்வாக்கு கொண்ட பொருளாதாரத்தின் அடித்தளமே குலுங்கும் என நீங்கள் கற்பனை செய்திருக்க முடியுமா? கேட்கும் நேரத்தில் இது நம்ப முடியாததாகத் தோன்றலாம். ஆனால் உண்மை இதுதான். கடந்த சில நாட்களில் நடந்த சம்பவங்கள் மத்திய கிழக்கையே அல்ல, உலகத்தின் பல பெரிய சக்திகளையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திவிட்டன. இன்று அந்த முழு கதையை, அதன் ஒவ்வொரு அடுக்கையும் உங்கள் முன் திறந்து வைக்கப் போகிறோம். இது வெறும் சவுதி அரேபியாவையே சிந்திக்க வைத்ததல்ல, பல உலக வல்லரசுகளும் தங்கள் கணக்கை புதிதாக போட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். நீங்கள் நினைப்பது போல இந்தியா இப்போது யாரிடமும் தலை குனியாமல் தன் வலிமையால் உலக மேடையில் தனக்கு உரிய இடத்தை பெற்று வருகிறது என்று உணர்கிறீர்களானால் உங்கள் ஆதரவை இப்போது காட்டுங்கள். இதயம் கனிந்த உற்சாகத்துடன் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லுங்கள். நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுகிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்பொழுது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். பல தசாப்தங்களாக இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவு எரிசக்தி, முதலீடு, மேலும் வளைகுடா நாடுகளில் வாழும் இந்தியர்களின் வலுவான இருப்பு ஆகிய மூன்று தூண்களில் நிமிர்ந்து நின்றது. இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு இவ்வளவு ஆழமானது என்பதால் இந்த கூட்டாண்மை ஒரு நாளும் தடுமாறும் என்று யாரும் நினைத்ததில்லை. ஆனால் கடந்த சில நாட்களின் நிகழ்வுகள் அந்த நிச்சயத்தை முழுவதுமாக புரட்டி போட்டன. யாரும் கணக்கில் கொள்ளாத கோணத்திலிருந்து இந்தியா சவுதியை அதிர்ச்சி அடைய வைத்தது. இது வெறும் பொருளாதார அடி அல்ல, வெறும் அரசியல் சிதறலும் அல்ல. இது புதிய இந்தியாவின் தெளிவான, துல்லியமான மூலோபாயத்திலிருந்து வந்த பதில். தேசிய நலனில் சமரசமில்லை என்ற நேரடி குறிப்பு. முதலில் இந்தியா முதலீட்டு முன்னணியில் களமிறங்கியது. இது சவுதி பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என்று சொல்லப்படும் துறையே. பல மாதங்களாக பெரிய அளவில் பில்லியன் கணக்கில் மதிப்பிடப்பட்ட முதலீட்டு திட்டங்கள் குறித்து ஆலோசனைகள் நடந்து கொண்டிருந்தன. இந்தியாவின் வேகமாக விரிவடையும் சந்தையில் தங்கள் பிடியை வலுப்படுத்த சவுதி நிறுவனங்கள் தீவிரமாக முனைந்திருந்தன.
ஆனால் சவுதி அரேபியா திறந்த வெளியில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி இந்தியாவுக்கு எதிராக கூர்மையான கருத்துக்களை பதிவு செய்த அந்த நொடியே இந்தியா ஒரு கணமும் காலத்தாழ்த்தாமல் தன் நிலைப்பாட்டைச் செயலாக்கியது. எல்லா முதலீட்டு முன்மொழிவுகளுக்கும் தற்காலிக நிறுத்தம். கிட்டத்தட்ட நிறைவு நிலைக்கு வந்த திட்டங்களும் தாலுகை கோப்புறையில் வைக்கப்பட்டன. இதில் மட்டுப்படாமல் ஏற்கனவே சவுதி நிறுவனங்கள் பங்கேற்றிருந்த திட்டங்களுக்கே முழுமையான மறு ஆய்வு தொடங்கியது. ஒரே ஒரு நிர்வாக முடிவு, ஆனால் அதன் அதிர்ச்சி அலைகள் சவுதியின் வணிக வட்டாரங்களில் பரவத் தொடங்கின. இந்தியா போன்ற பிரம்மாண்டமான வளர்ச்சி உச்சி நோக்கும் சந்தை தன்னிடமிருந்து விலகினால் அதன் விளைவு என்ன என்ற பயம் முதலீட்டாளர்களின் நெஞ்சில் நிச்சயமாய்த் தோன்றியது. அச்சம் சந்தை முழுவதும் பரவியது. பங்குச் சந்தையில் அதிர்ச்சி, சில நிறுவன பங்குகள் சரிவு, வணிக சமுதாயத்தின் நரம்பில் பதட்டம். இந்தியாவின் அடுத்த நகர்வு இன்னும் மூலோபாயமாய், இன்னும் கூர்மையாக வந்தது. பாதுகாப்பு ஒத்துழைப்பை நிறுத்தியது. சவுதி அரேபியா இந்தியாவோடு இருக்கும் பாதுகாப்பு கூட்டாண்மை தன் பிராந்திய நிலையை உறுதியாக்கும் என்று எதிர்பார்த்தது. ஆனால் இந்தியா வெளிப்படையாக கூறியது, இந்த கூட்டாண்மை இந்நேரத்தில் மறுபரிசீலனைக்கு உட்பட்டது. நம்பிக்கையை உடைக்கும் நடவடிக்கைகளுக்கு இடமில்லை. இது ஒரு சின்ன தட்டி அல்ல, துரோகம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற நேரடி செய்தி. இதோடு முடிந்துவிட்டதா? இல்லை. உண்மையான நிலநடுக்கம் எண்ணெய் விவகாரத்தில் இந்தியா எடுத்த வரலாற்றுத் தீர்மானத்தால்தான். சவுதி அரேபியாவின் பொருளாதாரத்தின் பெரும்பாகம் கச்சா எண்ணெய் ஏற்றுமதியில்தான் உறங்கிக் கிடக்கிறது. இந்தியா அந்த எண்ணெய்க்கு உலக அளவில் மிகப்பெரிய வாடிக்கையாளர்களில் ஒன்று, மூன்றாவது பெரிய நுகர்வோர். இந்தியாவின் எரிசக்தி தேவையில் எண்பத்து ஐந்து சதவீதம் அளவுக்கான பகுதி இறக்குமதியில்தான் நிரம்புகிறது. அதில் பதினாறு முதல் இருபது சதவீதம் வரை நேரடியாக சவுதியிலிருந்து வந்தது. இப்படிப்பட்ட சூழலில் இந்தியா சவுதியிலிருந்து எண்ணெய் இறக்குமதியை முழுமையாக நிறுத்துகிறோம் என்று அறிவித்ததுதான் சவுதியின் முதுகெலும்பில் நேரடி பாய்ச்சல். இதை அறிவித்த நாடு உலகளவில் ஐந்தாவது பெரிய பொருளாதார சக்தி. அறிவிப்புக்கு அடுத்த நொடியே இந்தியா ரஷ்யா, அமெரிக்கா, ஈரான், ஆப்பிரிக்க நாடுகள் போன்ற மாற்று ஆதாரங்களுடன் புதிய விநியோகச் சங்கிலிகளை அமைக்கும் பணியைத் தொடங்கியது. இந்தச் செய்தி சவுதியின் காதுகளுக்கே அல்ல, உலகம் முழுவதும் ஒலி செய்தது. இந்தியா எந்த நாட்டின் அழுத்த அரசியலையோ மிரட்டல் வர்த்தகத்தையோ ஏற்காது.
இராஜதந்திர தளத்திலும் இந்தியா துல்லியமாக களமிறங்கியது. ஐக்கிய நாடுகள் மன்றம் உள்ளிட்ட உலகளாவிய மேடைகளில் இந்தியாவின் தாக்கமும் தொடர்புகளும் வலுவானவை. அந்த வலிமையை இந்தியா நேர்த்தியாக பயன்படுத்தி சவுதியை மெல்ல மெல்ல தனிமைப்படுத்தும் திட்டத்தை முன்னெடுத்தது. பல மேற்கு ஆசிய நாடுகள் நேரடியாகச் சொல்லத் தொடங்கின, இந்தியாவுடன் பகைமை கொள்ளுவது எந்த விலையிலும் லாபகரமானது அல்ல. நம்பகத் தூண்களுக்கு மட்டும் வழங்கப்படும் மிகுந்த சாதகமான நாடு என்ற அந்தஸ்தையும் இந்தியா திரும்பப் பெற்றது. இது ஒரு சின்ன சின்ன பாகுபாடு அல்ல, நம்பிக்கை குலைந்துவிட்டது என்ற தெளிவான சைகை. என்ன காரணம் இந்த அளவிற்கு கூர்மையான முடிவுகளுக்கு? அதன் மையத்தில் பாகிஸ்தானே. காஷ்மீர் விவகாரத்தில் சவுதி அரேபியா திறந்த வெளியில் பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்து, இந்தியா பாகிஸ்தானை தாக்கினால் அதை சவுதி மீதான தாக்குதலாக கருதுவோம் என்ற அளவுக்கு மொழிந்தது. இது இந்தியாவுக்கு நேரடி சவால். நாங்கள் இவ்வளவு பெரும் பொருளாதார நன்மையை அளிக்கிறோம், அதே கைகள் எங்களை பின்னால் இருந்து குத்துகின்றனவா? இந்த கேள்விக்கு இந்தியாவின் பதில் இதுதான். ஒருபோதும் மறக்க முடியாத வகையில் தெளிவாகவும் கடுமையாகவும். இந்த வழிப்பயணத்திற்கு ரஷ்யாவும் இஸ்ரேலும் ஆதரவு தெரிவித்தன. இந்தியாவுக்கு மலிவான விலையில் எண்ணெய் என்று ரஷ்யா உறுதி கூறியது. சமூக வலைதளங்களில் சவுதியை புறக்கணிப்பு என்ற கோஷம் வெடித்தது. நாட்டின் மனநிலையில் பெருமையும் தன்னம்பிக்கையும் கேயாபுரமாய் எழுந்தது. இப்போது இந்த பதில் மூன்று முனைகளில் வந்தது: பொருளாதாரம், பாதுகாப்பு, இராஜதந்திரம். பொருளாதார முனையில் எண்ணெய் இறக்குமதியை நிறுத்திய இந்தியாவின் முடிவு சவுதியின் முதுகெலும்பை உடைத்தது. ஏனெனில் அந்த நாட்டின் பொருளாதாரத்தில் எண்ணெயே உயிர்நாடி. இந்தியாவின் வாங்கும் திறன் இவ்வளவு பெரியது, ஒரு நாட்டிடமிருந்து வாங்குவதை நிறுத்துகிறேன் என்ற ஒரே முடிவால் கூட உலகச் சந்தையின் காட்டுகள் குலுங்குகின்றன. இதுதான் இங்கு நடந்தது. பாதுகாப்பு முனையில் இந்தியா தெளிவாகச் சொன்னது, சவுதி பாதுகாப்பு கூட்டாண்மையில் இந்தியா இந்நேரத்தில் பங்கேற்காது. வளைகுடா அரசியல் எப்போதுமே பரப்பு காற்றில் பறக்கும். இடையீடுகள், பதட்டங்கள் வழக்கமானவை. ஈரான் போன்ற எதிரிகளின் அழுத்தத்தை கணக்கில் வைத்து சவுதி ஒரு வலுவான துணையை நாடியது. இந்தியா அந்த கதவை இப்போது மூடியது. இராஜதந்திர மேடைகளில் இந்தியா தன் உலக உறவுகளை பயன்படுத்தி சவுதியின் தனிமையை மேலும் உறுதிப்படுத்தியது. ஜி இருபது, பிரிக்ஸ் போன்ற அரங்குகளில் இந்தியாவின் செல்வாக்கு உறுதியானது. சவுதி நம்பகத் துணைகள் பட்டியலிலிருந்து வெளியே என்ற சிக்னலுக்குப் பிறகு பல நாடுகளும் தங்களது தூரத்தை கணக்கிட்டு ஆரம்பித்தன. இந்த முழுக் கதையின் மிகத் துல்லியமான அம்சம், இந்தியாவின் முடிவுகளுக்குக் காரணம் வெறும் உணர்ச்சி அல்ல, தூரநோக்கு புத்தி புத்தி.
உண்மையான அர்த்தத்தில் வல்லரசு ஆக வேண்டுமென்றால் எரிசக்தி மற்றும் பொருளாதார கொள்கைகளில் தன்னிறைவு கொண்டிருக்க வேண்டும். இந்த அடிப்படை உண்மையை இந்தியா தெளிவாகக் கண்டது. அதற்காகவே உடனடியாக ரஷ்யா, அமெரிக்கா, ஆப்பிரிக்க நாடுகள், ஈரான் ஆகியோருடன் புதிய ஒப்பந்தங்கள் தொடங்கப்பட்டன. சவுதியின் பாரம்பரிய போட்டியாளராக இருந்த ஈரான் இன்று இந்தியாவின் புதிய ஒத்துழைப்பாளராக முன்னேறுகிறது. நாங்கள் வெறும் நுகர்வோர் அல்ல, சந்தை அலைகளை எங்கள் பக்கம் திருப்ப அறிந்த மூலோபாய வல்லுனர் என்பதையும் இந்தியா நிரூபித்தது. மேற்கு உலகின் பல ஊடகங்கள் நேரடியாக எழுதியது, இந்தியாவின் முடிவு உலக அரசியலில் சக்தி சமநிலையை மாற்றும். ஐரோப்பிய நிபுணர்கள் கூறினர், புதிய காலத்தில் உறவுகள் மிரட்டலிலோ அழுத்தமிலோ அல்ல, மரியாதை மற்றும் நம்பிக்கையில்தான் அமையும் என்று இந்தியா உலகத்திற்கு கற்பித்துவிட்டது. இந்த நடவடிக்கைகள் வளைகுடா அரசியலை குலுக்கியதோடு இந்தியா எப்போதும் மிருதுவானது என்று நினைத்த மேற்கு நாடுகளையும் தங்கள் எண்ணத்தை திருத்த வைக்கிறது. சர்வதேச அறிக்கையாளர்கள் இந்த வழிமுறைக்கு ஒரு பெயர் வைத்துவிட்டனர்: புதிய இந்தியா கோட்பாடு. சவுதி இன்று சிக்கியிருப்பது வெறும் பொருளாதார நெருக்கடியில் அல்ல, இருப்பு சார்ந்த நெருக்கடியில். நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க மாட்டோம், துல்லியமான திட்டமிடலோடு நகர்வோம். இந்த செய்தியை இந்தியா நடைமுறையிலேயே காட்டிவிட்டது. இன்று உலக கண்கள் இந்தியா மீது. ஏனெனில் இது இனி அமைதியாக அவமதிப்புகளை தாங்கிக் கொள்ளும் இந்தியா அல்ல. இப்போது இந்தியா பேசுகிறது, உரிய பதில் அளிக்கிறது. தேவையான சமயத்தில் நுணுக்கமான போர்வழிகள் மூலம் எதிரியின் அடித்தளத்தையே அசைக்கிறது. மேற்கு உலகிலிருந்து ஆசியா வரை இந்தியா இப்போது வெறும் எழுந்து வரும் சக்தி அல்ல, உருவாகி குருவாகிக் கொண்டிருக்கும் வல்லரசு என்பது தலைப்பு. உங்கள் மனத்திலும் இதே பெருமை இருந்தால் உங்கள் குரலை உயர்த்துங்கள். உங்கள் ஆதரவை தெளிவாகச் சொல்லுங்கள். சேனலுக்கு வந்து ஒன்றிணையுங்கள். கருத்துக்களில் முழு உற்சாகத்துடன் பாரத் மாதா கி ஜெய் என்று எழுதுங்கள். ஏனெனில் முழு நாடும் ஒரே குரலில் பாரத் மாதா கி ஜெய் என்று சொன்னால்தான் உலகம் தெளிவாக புரிந்து கொள்ளும். இந்தியா இனி யாருக்கும் முன் தலை வணங்குவதில்லை. சமமான மரியாதை, சமமான நம்பிக்கை, இவற்றின் அடிப்படையில்தான் உறவுகள். புதிய இந்தியா சொல்லும் சொல் இதுதான். உலகம் கேட்க வேண்டிய நேரம் இப்போது.